நாம அசையாம தான் இருப்போம், ஆனா நம்மளோட ரூமு நம்மளை சுத்தி வர மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வரும். நின்றுகிட்டு இருந்தா தான் இந்த மாதிரி தலை சுத்துதுன்னு சொல்லி நம்ம உட்காந்தோம் அப்படின்னாலுமே எல்லாம் சுத்துற மாதிரி தான் இருக்கும். படுத்துட்டோம்னாலுமே தலை சுத்திக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி தலை சுத்துற அந்த உணர்ச்சியை தான் நம்ம வந்து வெர்ட்டிகோ அப்படின்னு சொல்றோம். இந்த வெர்ட்டிகோக்கு இந்த தலை சுத்தலை தாண்டி இன்னும் ஒரு சில சிம்டம்ஸ் இருக்கு, அதாவது அறிகுறிகள். அந்த அறிகுறிகள் என்னென்ன, அதே மாதிரி இந்த வெர்ட்டிகோ எதனால வருது, இந்த வெர்ட்டிகோ இருக்கவங்க என்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணி இதுல இருந்து வெளியில வரலாம் அப்படின்ற எல்லா டீடைல்ஸும் உங்களுக்கு சொல்ல போறேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் தலை சுற்றல், அதோட சேர்ந்து காது அடைப்பு, காதுக்குள்ள சவுண்டு கேட்கறது, கண்ணு தன்னால மேல கீழே துடிக்கிறது, இது எல்லாமே ஒரு முக்கியமான சிம்டம். அதை விட முக்கியமான சிம்டம் வாமிட்டிங். கொஞ்சம் கூட நம்மளால ஃப்ரீயா இருக்க முடியாது, வாமிட் வர மாதிரியே இருந்துட்டு இருக்கும். ஒரு சிலர் அதிகமாக வாமிட்டிங்கும் பண்ணுவாங்க, வாந்தியும் எடுத்துட்டே இருப்பாங்க. கடைசியா பேலன்ஸ் இஷ்யூ. ஏன்னா நமக்கு தலை சுத்தல் இருந்துகிட்டே இருக்கிறதுனால நம்மளால ஈஸியா நடக்க முடியாது, நம்ம கஷ்டப்பட்டு தடுமாறி நடப்போம். சில பேர் நடக்கவே பயந்துகிட்டு நடக்காமலே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே உங்களுக்கு வெர்ட்டிகோனால வரும். இந்த வீடியோல நான் வெர்ட்டிகோ பத்தி டீட்டெயிலாக இப்போ சொல்ல போறேன். எனக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் வேணாங்க, நேராக எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா போதும்னு நினைச்சீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு நேராக எக்ஸசைஸ் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இருந்து இந்த வீடியோவை நீங்க பார்க்க ஆரம்பிக்கலாம். இல்லை எனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. வெர்ட்டிகோவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்மளோட காதுக்கு உட்பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமா செமி சர்க்குலர் கெனால்ஸ், அங்க இருக்கக்கூடிய வெஸ்டிபுலோ காக்லியர் நெர்வ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நரம்பு, இது எல்லாம் சம்மந்தப்பட்டு தான் வெர்ட்டிகோவை ஏற்படுத்தும். அது எப்படி எப்படி எல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம்னா இதை ரெண்டு வகையா நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து பெரிஃபரல் வெர்ட்டிகோ, இன்னொன்று வந்து சென்ட்ரல் வெர்ட்டிகோ. பெரிஃபரல் வெர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் நாலு முக்கியமான காரணங்களால இந்த வெர்ட்டிகோ ஏற்படும். அதே மாதிரி இதுதான் பொதுவாக எல்லாருக்கும் வெர்ட்டிகோ அப்படின்னாலே இந்த பெரிஃபரல் வெர்ட்டிகோ டைப்ஸ்குள்ளதான் ஒரு பிரச்சனை இல்லை அவங்களுக்கு இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் வந்து B P P V, அதாவது பினைன் பாராக்சிஸ்மல் பொசிஷனல் வெர்ட்டிகோ. இந்த பினைன் பாராக்சிஸ்மல் பொசிஷனல் வெர்ட்டிகோனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட காதுக்கு உட்பகுதிக்குள்ள செமி சர்க்குலர் கெனால்ஸ் அப்படின்னு சொல்லி கெனால்ஸ் இருக்கும். இந்த செமி சர்க்குலர் கெனால்ஸ் வந்து லேட்ரல், ஆன்டீரியர், போஸ்டீரியர் மூணா இருக்கும். அதுல மெயினா போஸ்டீரியர் கெனால்ஸ்குள்ள தான் இப்போ நமக்கு பிரச்சனை வரும். இந்த மூணு செமி சர்க்குலர் கெனால்ஸ்குள்ளேயும் ஒரு விதமான ஜெல் இருக்கும். இந்த ஜெல் என்ன பண்ணும்னா நம்ம தலையை எப்படி அசைச்சோம்னா இப்படி ஓடி போயிட்டு அங்க இருக்க நரம்பெல்லாம் உராசி இவர் தலையை வந்து இந்த பக்கம் சாய்க்கிறாருன்னு சொல்லி மூளைக்கு தகவல் கொடுக்கும். அது மாதிரி நம்ம தலையை எப்படி திருப்பினாலுமே அந்த ஜெல்லு ஒவ்வொரு இடத்துக்கு மூவ் ஆகும்போது அந்த மூவ்மெண்ட் நரம்பு வழியா மூளையால உணரப்படும். ஸோ அந்த மூவ்மெண்ட்டை வச்சுதான் உங்க தலை மூவ் ஆகுறத மூளை கணிச்சு உங்களை பேலன்ஸா வச்சுக்குது. இப்போ என்ன பிரச்சனை இதுல வரும்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து ஓட்டோலித்திக்ஸ் அப்படின்னு சொல்லி கால்சியம் கார்பனேட் சின்ன சின்ன கிறிஸ்டல்ஸா ஃபார்ம் ஆகி இருக்கும். ஸோ நீங்க தலையை மூவ் பண்ணும்போது அந்த செமி சர்க்குலர் கெனால்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூயிடும் மூவ் ஆகும். அது கூடவே இந்த கிறிஸ்டல்ஸும் மூவ் ஆகும்போது தான் நமக்கு இந்த வேர்டிகோவோட சிம்டம் வருது. இதை தான் நம்ம பினைன் பேராக்சிஸ்மல் பொசிஷனல் வெர்ட்டிகோ அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த பொசிஷனல் வெர்டிகோவால தான் நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா இதை சரி பண்ண முடியும். அதுக்கான டெக்னிக்கை வந்து நான் அடுத்த லாஸ்டா சொல்றேன். அடுத்த ஒரு காரணம் லேபரிந்தைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுவுமே இன்னர் ஏர்க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பார்ட் லேபரிந்த் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ இந்த லேபரிந்த் வந்து வீக்கம் அடைஞ்சா, அதாவது இன்ஃபிளமேஷன் அப்படின்னு சொல்லுவோம். வீக்கத்தினாலையுமே நமக்கு இந்த மாதிரி வெர்டிகோ சிம்டம்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது ஏன் நமக்கு வீக்கம் அடையுது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கடுத்த பாயிண்ட் வெஸ்டிபுலார் நியூரைட்டிஸ், அதாவது வெஸ்டிபுலோ காக்லியர் நர்வ் அப்படின்னு சொல்லி ஒரு நரம்பு இருக்கும். அதுதான் நம்ம காதுக்குள்ள இந்த ஃப்ளூயிடை மூவ் பண்ண விட்டு அதுல இருந்து மொத்த தகவல்களையும் கடத்திக்கிட்டு போய் மூளைக்கு கொடுக்குற ஆளு. ஸோ இந்த ஒரு நரம்புல ஏதாவது வைரல் இன்ஃபெக்ஷன் வந்தது அப்படின்னாலோ அந்த நரம்பு வீங்கிடும். ஸோ இந்த மாதிரி இன்னர் ஏர்க்குள்ள காதுக்கு உட்பகுதிக்குள்ள நடக்கக்கூடிய இந்த இன்ஃபெக்ஷன்ஸ், இன்ஃப்ளமேஷன்ஸ் எல்லாமே நமக்கு வெர்டிகோ கண்டிஷனை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடைசியா மீனியர்ஸ் டிசீஸ். இது வந்து ரொம்ப காமன் கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேரா தான் இது வரும். இதுல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா காதுக்குள்ள நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இன்னர் ஏர்க்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூயிட் வந்து அதிகமாகும். அதாவது இதை வந்து இடியோபதிக் எண்டோலிம்பாட்டிக் ஹைட்ராப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது இடியோபதிக் அப்படின்னா இது வர்றதுக்கான காரணமே கிடையாது, ஏன் வருதுன்னு நமக்கு தெரியாது அப்படின்னு அர்த்தம். இந்த மீனியர்ஸ் டிசீஸை ஒழுங்கா நீங்க ட்ரீட் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு காது கேட்காம போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுக்கு காது அடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்னா இமீடியட்டா காது மூக்கு தொண்டை பார்க்கக்கூடிய இஎன்டி மருத்துவரை வந்து பாத்துருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்த டைப் வந்து சென்ட்ரல் வெர்டிகோ அப்படின்னு சொல்லுவோம். சென்ட்ரல்னாலே பிரெயின் தாங்க. பிரெயின்ல ஏதாவது டேமேஜ் நடக்கும்போது அதன் மூலியமா நமக்கு ஏற்படக்கூடிய வெர்டிகோவை வந்து நம்ம சென்ட்ரல் வெர்டிகோ அப்படின்னு சொல்றோம். பிரெயின்ல என்ன மாதிரியான சேஞ்சஸ் வரும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ட்ரோக்கா இருக்கட்டும், அதே மாதிரி இன்னும் ஒரு சில நரம்பியல் நோய்கள்லாம் இருக்கு, மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் மாதிரியான நோய்கள்லாம் வருது அப்படின்னாலுமே நமக்கு இந்த வெர்டிகோவோட சிம்டம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவ்வளவுதான். இந்த வெர்டிகோ எப்படி உருவாகுது அப்படின்றத ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன். சரி வாங்க, எப்படி இந்த வெர்டிகோவுக்கு சரியான பயிற்சிகளை பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். வெர்டிகோக்கு என்னென்ன எக்ஸசைசஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி பினைன் பேராக்சிஸ்மல் பொசிஷனல் வெர்டிகோ தான் உங்களுக்கு இருக்குன்னு நீங்க உங்க டாக்டரை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை நம்ம ஈஸியாவே சரி பண்ண முடியும். அது எந்த சைடு இருக்கு, ரைட் சைடு நமக்கு வெர்டிகோவோட அந்த கிறிஸ்டல் மூமெண்ட் இருக்கா, இல்ல லெஃப்ட் சைடு வந்து கிறிஸ்டல் மூமெண்ட் வந்து நமக்கு வெர்டிகோ வருதான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு டிக்ஸ் ஹால்பைக் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட் எப்படி பண்ணணும்னு நான் இப்போ பண்ணி காட்ட போறேன். ஸோ அது பண்ணிட்டு நமக்கு ரைட் சைடா இல்ல லெஃப்ட் சைடு ப்ராப்ளம் இருக்கான்றதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலாம், அந்த சைடு இருக்க கிறிஸ்டலை செட்டில் பண்ணி உங்களோட பினைன் பேராக்சிஸ்மல் பொசிஷனல் வெர்டிகோவோட சிம்டமை இமீடியட்டா ஸ்டாப் பண்றது எப்படின்றதுக்கு நான் இப்போ சொல்லித்தர போறேன்.
எப்ளே மேனுவர் டெக்னிக்கும்.
ஸோ தொடர்ந்து இந்த ரெண்டு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணி எந்த சைடுன்னு கண்டுபிடிக்க போறோம், அடுத்தது அதை சரி பண்றதுக்கு ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ண போறோம். இது ரெண்டுத்தையும் நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இமீடியட்டாவே வெர்டிகோல இருந்து ரிலீஃப் கிடைக்கும். சரி வாங்க, அது என்ன டெஸ்ட் அப்படின்றத நான் இப்போ பண்ணி காட்டுறேன். ஸோ நான் இப்போ நேராக உட்காந்துக்கிறேன். நேராக உட்காந்துட்டு இப்போ ரைட் சைடு தலையை ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டேர்ன் பண்ணிக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் ரைட் சைடுக்கு அந்த டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ டேர்ன் பண்ணிட்டு அப்படியே சாஞ்சபடியே தலையை இப்படி தொங்க விடணுங்க. ஸோ இப்படி தொங்க விட்டோம் அப்படின்னா அந்த கிறிஸ்டல் மூமெண்ட் ரைட் சைடு தான் அதிகமாக இருக்குன்னா வேர்டிகோட சிம்டம் இப்போ நான் இந்த பொசிஷனில் நிற்கும் போது அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த சிம்டம் குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு ஒரு தேர்ட்டிலேருந்து சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வரைக்கும் கூட எடுத்துக்கும் இந்த இந்த சிம்டம் வந்து செட்டில் ஆகிறதுக்கு. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் பொறுமையாக எழுந்துக்கோங்க. ஸோ இது முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தது இதே மாதிரி லெஃப்ட் சைடு நம்ம இப்போ பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி தலையை டேர்ன் பண்ணிட்டு அப்படியே தலையை அப்படி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் தொங்க விட்டுக்கணும். ஸோ இப்படி விட்டு ஒருவேளை நமக்கு ரைட் சைடு இருந்ததை விட லெஃப்ட் சைடு வந்து நமக்கு வேர்டிகோட சிம்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, ரைட் சைடு ஒன்றும் சிம்டம் பெருசாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு தான் கிறிஸ்டல் மூமெண்ட் இருக்குது, உங்களுக்கு வேர்டிகோ லெஃப்ட் சைடு இருக்குன்னு அர்த்தம்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த சைடு சிம்டம் ஹையாக இருக்குது, எந்த சைடு சிம்டம் இல்லைன்றதை ரெண்டு பக்கமும் பண்ணி கண்டுபிடிக்கணும். ஸோ அதுதான் நமக்கு அந்த கிறிஸ்டல் மூமெண்ட்டுமே வந்து எந்த பக்கம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ இந்த ரெண்டு சைடுமே நீங்கள் தலையை திருப்பி படுத்ததன் மூலயமா எந்த பக்கத்தில் உங்களுக்கு வெர்டிகோட சிம்டம் ஹையாக இருக்குன்றது புரிஞ்சுட்டு இருக்கும். இப்போ நம்ம அதை சரி பண்ணுறதுக்கு எப்ளேஸ் மேனுவர் டெக்னிக்கை பண்ண போகிறோம். அது என்னன்னா சிம்பிளாக இப்போ பண்ண மாதிரியே தான். இப்போ நான் வந்து எனக்கு ரைட் சைடு தான் வெர்டிகோட சிம்டம் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்கேன்னு வச்சுப்போம். இப்போ நான் டெஸ்ட் பண்ணி ரைட் சைடு தலையை ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி திருப்பிட்டு அப்படியே கீழே தொங்க விடணுங்க. தொங்க விட்டு வெர்டிகோட சிம்டம் நிற்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். தேர்ட்டி தேர்ட்டி செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு சிம்டம் நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் பொறுமையாக தலையை அப்படியே லெஃப்ட் சைடு திருப்பி, இல்லை இந்த சைடு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி திருப்பிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம் கொடுத்ததுக்கப்புறம் பொறுமையாக இப்படி எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி இப்படி தலை இப்படி திருமணப்படியே தான் இருக்கணும். இப்படியே ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணிட்டு அப்படியே பொறுமையாக எழுந்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஸோ இதே டெக்னிக்கை தான் நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு இப்போ லெஃப்ட் சைடு இருக்குது, லெஃப்ட் சைடு இருக்குன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து தலையை ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு திருப்பிட்டு அப்படியே படுத்துக்கணும். இப்படியே தேர்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு சிம்டம்ஸ் குறைஞ்சதுக்கப்புறம் லெஃப்ட்லேருந்து right side forty five degree, அதாவது இந்த சைட்லேருந்து இந்த சைடு கவுண்ட் பண்ணால் நைன்டி டிகிரி அப்படியே டர்ன் பண்ணிக்கணும். ரைட் சைடுக்கு டர்ன் பண்ணிவிட்டு இந்த சைடு அந்த சிம்டம் ஸ்லோ ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே பொறுமையாக தலையை திருப்பினபடியே எழுந்துக்கணும். இப்படி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்படியே இருந்துட்டு அப்புறம் அப்படியே பொறுமையாக எழுந்து உட்காந்துக்கணும். அதுக்கடுத்தது உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் வெர்டிகோ இருந்தாலும் வெஸ்டிபுலர் ரீஹாபிலிட்டேஷன் எக்ஸசைசஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து நம்மளோட அந்த பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பயங்கர அளவு ஹெல்ப் பண்ணும். இது நம்ம மேக்ஸிமம் ஐபால் மூமெண்ட்ஸை வச்சும் நம்மளோட பாடி அந்த ஹெட் மூமெண்ட்ஸை வச்சும் நம்ம உடம்பை ட்ரெயின் பண்ணுறது தான். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் நம்ம ஐபாலை மட்டும் ரெண்டு சைடும் மூவ் பண்ண போகிறோம். எப்படின்னா இப்படி இப்படி. இது இன்னும் உங்களுக்கு புரியறதுக்கு முன்னாடி நான் உங்களோட விரலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி சைடில் தலையை மூவ் பண்ணாமல் வெறும் ஐபாலை மட்டும் மூவ் பண்ணி உங்களோட விரலை பார்க்கணும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு கை வலிக்குது அப்படின்னா கையை வைக்காமல் வெறும்னே நீங்கள் கண்ணை மட்டும் ஸ்லோவாக உருட்டினீங்கன்னா போதும். ஸோ தலை மூவ் ஆகாமல் உங்களோட ஐபால் மட்டும் ஒவ்வொரு பக்கமும் மூவ் ஆகிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து முறை எந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸசைஸை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இது முடிஞ்சிடும். அடுத்த டைப் இதே மாதிரி மேலே கீழே பார்க்கணுங்க. உங்கள் ஐபாலை மேலே பாருங்கள், கீழே பாருங்கள், மேலே பாருங்கள், கீழே பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஸ்லோவாக பண்ணி பாருங்கள். ஸ்லோவாக தலையே மூவ் பண்ணக்கூடாது, வெறும் ஐஸ் மட்டும் தான் மூவ் ஆகணும்.
இந்த மாதிரி பத்து முறை கண்ணை மேலேயும் கீழே மூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இந்த எக்ஸசைஸில் தலையை நேராக வச்சுக்கோங்க. உங்கள் ரெண்டு கையை நீட்டிக்கோங்க. ஸோ கண்ணால் இப்படி திரும்பி இந்த விரலை பார்த்துக்கிட்டு அப்படியே இதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் மூக்கில் தொடுற வரைக்கும் உங்களோட கண்கள் வந்து இந்த விரலை மட்டும்தான் பார்க்கணும். அடுத்து அடுத்த விரல் அப்படியே இது வந்து மூக்கை தொடுற வரைக்கும் இந்த விரலையே தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து முறை உங்களோட ஐபால்ஸையும் கையையும் மூவ் பண்ணி பாருங்க. அடுத்தது இதே மாதிரி கையை இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டு கண்ணால் இதை பாருங்க, ஆனால் தலையை மட்டும் மூவ் பண்ணுங்க. ஸோ ஐபால் இதையே தான் பார்க்கணும், தலை அந்த சைடு இருக்கணும். கையை தூக்க முடியலன்னா முன்னாடி வேற ஏதாவது ஒரு பொருள் வச்சுட்டு கூட நீங்கள் அதையே மாறி மாறி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பத்து முறை உங்கள் ஐபால் வந்து ஒரே இடத்துல இருக்கணும், தலை மட்டும் திரும்பணும். இது மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதே மாதிரி மேலே கீழேயும் அதே மாதிரி தாங்க. ஸோ ஐபால் வந்து இப்படியே தான் இருக்கணும், தலை வந்து மூவ் ஆகணும். இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கோங்க. சப்போஸ் பத்து முறை பண்ண முடியலன்னா பிரச்சனையே இல்லை, அஞ்சு அஞ்சு முறை அந்த எக்ஸசைசஸை பண்ணிங்கன்னா கூட போதுமானது. இப்போ இந்த மாதிரி ஐபால்ஸ்க்கு எல்லாம் மூவ்மெண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பொறுமையாக ஹெட் மூமெண்ட்டை கொடுத்து பாருங்க. ஸோ சைடில் திரும்புறது, இந்த மாதிரி ஐபாலோட சேர்ந்து தலையும் மூவ் ஆகுற மாதிரி ரெண்டுத்தையும் சேர்த்து மூவ் பண்ணி பாருங்க. இப்படி ஒரு மூணு முறை, சைடில் ஒரு மூணு முறை. இது நெக்கில் ஏதாவது ஸ்டிஃப்னஸ் இருந்தால் கூட அதை ரிலீஸ் பண்ணும். ஸோ அதுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும் உங்களுக்கு. அப்புறம் அப் அண்ட் டவுன் ஒரு த்ரீ டைம்ஸ். இப்போ அடுத்தது இதுதான் முக்கியமான இது, ஹெட் மூமெண்ட்டோட மூவ்மெண்ட்ஸ் எப்படி பண்ண போகிறோம். அதாவது இப்போ நம்ம நீங்கள் நடக்க போறீங்க அப்படின்னா இதில் பொசிஷன் சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு தலை சுத்தல் வரக்கூடாது. அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நேராக இப்படி நடக்கும்போது தலையை மட்டும் இப்படி திரும்பி பாருங்க, நீங்கள் நேராக நடங்க. அப்புறம் இந்த சைடு இந்த சைடு அப்படியே மாறி மாறி இந்த சைடு பார்த்துக்கிட்டே இப்படி நடங்க, அப்புறம் இந்த சைடு பார்த்துக்கிட்டே இப்படி நடங்க. ஸோ தலையை வந்து மூமெண்ட்லேயே நம்ம ஸ்லோவாக ஜென்டிலாக திருப்பணும். நம்ம கண்ட்ரோலில் பொறுமையாக இப்படி திருப்பி பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நடக்கும்போதே பொறுமையாக தலையை ரெண்டு பக்கமும் திருப்பி வச்சு நடந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் டைம்ஸ் சிக்ஸ் டைம்ஸ் வந்து உங்களுக்கு உள்ளே இருக்க ஸ்பேஸ்க்குள்ளே நடக்கலாம். எனக்கு ரொம்ப சின்ன ஸ்பேஸ் தான் இருக்குது, அதனால நான் கம்மியாக நடக்கிறேன். ஸோ நீங்கள் ஸ்பேஸ் அதிகமாக இருந்தால் ஜஸ்ட் தலையை மட்டும் ஒரு அஞ்சு முறை திருப்பி ஒரு டென் ஸ்டெப்ஸ் டென் ஸ்டெப்ஸ் நடந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்தது இதே மாதிரியே நம்ம கீழே குனிஞ்சு கீழே இருக்க ஒரு பொருளை எடுக்க போகிறோம். பட் இதில் வந்து ரெண்டு விதமாக நம்ம ட்ரை பண்ணலாம். ஒன்று நேராக பார்த்து எடுக்கிறது, இன்னொன்று தலையை நேராக வச்சுக்கிட்டு அப்படியே உட்கார்றது. இல்லை உங்களுக்கு இது இந்த மாதிரி கீழே உட்காந்து கீழே தொடுறது, இந்த மாதிரி ஸ்குவாட்டிங் பொசிஷன் போகிறதுலாம் கஷ்டமாக இருக்குன்னா ஜஸ்ட்டு தலையை நேராக வச்சுட்டு லேசாக குனிஞ்சு உங்கள் முட்டியை டச் பண்ணிட்டு நேராக ஆகிக்கோங்க.
இந்த மாதிரி ஸ்லோவாக பேக்கை பின்னாடி தள்ளி முட்டியை டச் பண்ணிட்டு நேராக ஆனீங்கனாலே போதும். உங்களோட பேக்கும் ஸ்ட்ரென்த் ஆகும், உங்களோட ஹெட் மூமெண்ட்ஸும் கரெக்டாக வரும். பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா போதும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் வெர்டிகோனா என்ன, எதனால் நமக்கு தலை சுற்றல் ஏற்படுது, அதுக்கான காரணங்கள் என்னன்றதை டீட்டெயிலாக பார்த்துருப்போம். அதோட அதற்கான வெஸ்டிபுலர் ரீஹாபிலிட்டேஷன் அண்ட் ஆப்லேஸ் மேனுவல்னு அதுக்கான பயிற்சிகளையும் பார்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு இதோட சேர்த்து பேலன்ஸ் இஷ்யூஸும் இருக்கும். ஸோ தடுமாற்றம் நிறைய இருக்கும் நடையில. அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்து உங்களோட பேலன்ஸ் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறத நிறுத்திடாம தலை சுற்றல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி எல்லாரும் பயன்பெறுங்க. நன்றி.